அண்ணே ஹாப்பி நியூ இயர். அண்ணே ஹாப்பி நியூ இயர்.
என்னது வெக்கமா இல்லையா?
என்ன என்ன துப்புறீங்க?
இல்லை தெரியாதவங்களும் வெக்கமா இல்லையா?
ஏன் என்ன வெக்கப்படும்?
அண்ணே உலகம் முழுக்க எவ்வளோ பெரிய போர்கள் நடக்குது, அழிவுகள் நடக்குது, இயற்கை அழிவுகள் நடக்குது, எத்தனையோ சனம் செத்து கொண்டு இருக்குது. ஹாப்பி நியூ இயர்னு சொல்றேன், வெக்கமா இல்லை?
அண்ணே நியூ இயர் தானே, ஹாப்பி நியூ இயர் சொன்னானே.
அண்ணே சுயநலமா இருக்காத, சுயநலமான வாழ்க்கை வாழ்க்கை வாழாத.
சுயரா
உண்ட வீட்டில் நடந்ததா நீ இப்போ சொல்லுவியா? ஆ சொல்லுவியா?
எல்லாரும் கொண்டாடுறாங்கன்னா நானும் கொண்டாடுறேன் தானே.
அண்ணே இப்படி இருக்கக்கூடாது. எல்லாரும் செய்கிறாங்கிறதா செய்யா. அண்ணே உலகம் முழுக்க இருக்கிற எல்லாரும் பைத்தியக்காரன்றதா நீ பைத்தியக்காரனா?
பைத்தியக்காரன்
நீ பெரிய பைத்தியக்காரனா போட்ட பாத்தியா?
என்ன நினை
தான் எனக்கு தான் பிடிக்கல. எனக்கு சுயநல வாழ்க்கை என்ன வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. ஆ
என்ன ஜனவரி முதலாம் தேதி ஹாப்பி நியூ இயர்னு எல்லாரும் கொண்டாடுறோம், நாங்களும் கொண்டாடுறோம்.
அண்ணே இல்லையாண்ணே, இது முழுக்க கோஆபரேட் சதி வர்த்தகம்.
கோஆபரேட்டா
இதுக்கு பின்னால பெரிய பிசினஸே இருக்கு.
என்னன்னு சொல்றீங்க?
உலகம் முழுக்க இதுக்கு பின்னால பெரிய பிசினஸே இருக்கு. ஆ நியூ இயர் என்ன கொண்டு வந்து, ஆஃபர் கொண்டு வந்து, டிஸ்கவுண்ட் என்ன கொண்டு வந்து தங்களோட சாமான் பொருட்களை எல்லாம் வித்து தள்ளி கொண்டு போறாங்க. உடுப்பு வித்து தள்ளி கொண்டு போறாங்க, சாப்பாடு வித்து தள்ளி கொண்டு போறாங்க, எவ்வளவு செய்து கொண்டு போறாங்க. இந்த அது இல்லாம இருந்தா விப்பியா நீ? இந்த காலத்து விப்பியா? யாரு நீ முடிவு செய்யறது? எல்லாம் யாரு முடிவு செய்யறது? கோஆபரேட் அமெரிக்க வல்லாதிக்கம், அமெரிக்க வல்லாதிக்கம் தான் இதெல்லாம் முடிவு செய்யுது.
அண்ணே கலண்டர்ல முதலாம் தேதி ஹாப்பி நியூ இயர்னு போட்டிருக்காங்க அண்ணே.
அன் கலண்டரா?
ஆமாண்ணே.
மாயன் கலண்டர் தெரியுமா?
இல்லை இல்லை மகாலட்சுமி கலண்டர் வீட்டை கொண்டு
அதான்டா டே உங்களோட கொண்டு வந்து காய்ச்சம் பாட்டா உலக அரசியல் சர்வதேச அரசியல் நான் கொண்டு வந்து காய்ச்சம் பார். எந்த பாரு நானே கார் துப்பம்டா. ஆ மாயன் கலண்டரை பாங்களா. அதனால இலுமினாட்டிகள் சதி செய்து எல்லாத்தையும் மாத்திட்டான்.
ஆ
ஆறு என்ன முடிவு செய்யறது? ஆறு முதலாம் தேதி தான் இது நியூ இயர், கிறிஸ்துமஸ் இருபத்தஞ்சாம் தேதி ஆறு என்ன முடிவு செய்யறது? நீங்கள் ஒரு வட்ட மேசையை போட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு காய்ச்சி முடிவு எடுத்தா நாங்கள் எடுத்துக்கணுமா? அண்ணே எல்லையை விட்டு எல்லையை விட்டு ஒரு மனிதன் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு பின்னால் ஒரு சர்வதேச சதி இருக்கு.
ஆ அமெரிக்காவுக்கு போகிறவங்க கிரீன் கார்டு என்ன
நீ அமெரிக்காவுக்கு போகலுமா? யூரோப்புக்கு போகலுமா? ஏன் சர்வதேச சதி. மனிதர்கள் எல்லாம் சுதந்திரமான மனிதர்கள் எந்த கண்டமும் எந்த இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு சுதந்திரம் இருக்க வேணும். அது ஒரு காலத்துல இருந்தது, இப்ப இல்ல. சோழ மன்னர்கள் எங்க இருக்கு போனா தெரியுமா?
சூழ மன்னரா?
சைனாக்கெல்லாம் போய் படுத்து வச்சாங்களா? இந்த கதை இல்ல. காரணம் என்ன?
டேய் அரை எடுத்தாச்சு வா.
அதை எடுத்துட்டியா? சரி அண்ணே வரேண்ணே.
இங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்போ நீ என்ன அடிக்கவே இல்லையா?
அண்ணே ஏற்கனவே ஒரு ஆறை அடிச்சிட்டேன் அண்ணே. சோகம் இந்த பார்த்து சோகம்.
சோகமா?
அதனால அடிச்சு சோகத்திலேயே சோகத்தை எப்படி அடிச்சாவது குறைக்க வேணும்.
ஆ
ஆ அமெரிக்கா என்ன போல பெரிய ஆக்கலா?
ஏய் முடிக்க முடிக்க போறாங்க வாடா.
ஆ சொல்லி வை ட்ரம்ப்டா நெளிப்ப ட்ரம்ப.
அண்ணா என்ன கையை கொடுத்த காரி துப்பிட்டு ரொம்ப எல்லாம் வச்சுட்டு போயிங்க
தளபதி கச்சேரி தளபதி கச்சேரி அங்கண்ணா வண்ண கங்கண்ணா வண்ண கங்கண்ணா வண்ண கங்கண்ணா தளபதி கச்சேரி தளபதி.
மச்சான் நிப்பாட்டு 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 மச்சான். ஃபுல்லாக குடிக்கிறோம், அப்படியே போய் எங்களோட மாமனாரை புழக்கிறோம்
புழக்கிறோம், தண்ணியிலேயே மிதக்குறோம்.
மிதக்கிறோம்.
அடே த்ரீ ஸ்டார் இல்லடா நாங்க.
ஆ
எங்கடா ஒரு ஸ்டாரை காணல?
ஒரு ஸ்டார் மச்சான் அந்த போகுது பாரு, கண்ணும் காணாம மாதிரி போகுது. ஆளை கூப்பிடு.
யார் இவனா?
ஓ
டேய் நீதானா?
மச்சான் ஹாப்பி நியூ இயர் மச்சான்.
கப்ப
Happy new
நீ என்ன சும்மா
கப்புக்கு
year, happy new year.
வார?
சொல்லு, கப்புக்கு சொல்லு.
இல்லை இல்லை அதை வை அதை வை அதை வை.
இங்க வா, கேட்டுக்குள்ள வா, கேட்டுக்குள்ள வா.
என்ன தனியா தெரியல?
இல்லை மச்சான், நான் அன்றைய குடிக்கிறேன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். சொன்னா கேளுங்கடா. நேற்று தானே டாக்டரை பார்த்துட்டு வந்தேன்டா.
டாக்டரை பார்த்து என்ன
ஓ அந்த சொல்லிட்டு இருக்கு, ஈரல் வந்து எறும்பளவு தான் இருக்கான், இதுக்கு மேலே குடிச்சா என்னட்ட வராத போய் சவுக்காலையில் போடணும்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆ சவுக்காலையிலே போய் அடிப்போம் வா.
சவுக்காலை.
மச்சான் ஈரல் உனக்கு எறும்பளவாது இருக்கல்ல, பரவாயில்ல கூடி.
ஓ இல்லை மச்சான், சொன்னா கேள், நான் குடிக்க மாட்டேன்னு ஒரு கட்டுப்பாடும் சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன், குடிக்க மாட்டேன்.
எங்களுக்கு ஈரலே இல்லை கூடி.
கா பொத்தல் இருக்கு. இங்க வா இங்க வா இங்க வா இங்க பார் பார்.
இல்லை மச்சான், காட்டாத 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 காட்டாத, இல்லை காட்டாத, குடிக்க
இங்கே பார்
தேவா என் கண்ணை பார்த்து சொல்லு.
மாட்டேன். ஓ ஏ கண்ணே தெரியலையடா.
இப்போ தெரியுதா?
நான் இதை கேட்கிறேன், உண்ட கண் தெரியலன்னு சொன்னான்.
இப்போ தெரியுதா?
மச்சான், குடிக்க மாட்டியா?
இல்லை மச்சான், குடிக்க மாட்டேன்டா,
இதை பார்த்து சொல்லு,
குடிக்க மாட்டியா?
குடிக்க மாட்டேன்டா, குடிக்க
இதை பார்த்து
குடிக்க மாட்டியா?
மாட்டேன்டா, குடிக்க
சொல்லு.
குடிக்க மாட்டியா?
மாட்டேன்டா.
பாஷா பாஷா
டடன்
ஈரலும் எறும்பும் அவன் கிடக்கானா டாக்டர்.
அர்ரா
அடி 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 அடியா இப்ப மச்சான்.
வாடா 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 தலைவா.
அடுத்தாடா
டன் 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 அர்ரா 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 அர்ரா.
பாஷா பாஷா பாஷா
இப்ப போடுறா பாட்டு.
போறா.
பாஷா பாஷா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துட்டு புது யுகம் பிறந்துட்டு ஒரு காட்டு காட்டணும் இந்த வருஷத்துல. பழசலாத்தைய மறந்து இந்த வருஷத்துல ஒரு காட்டு காட்டி ஆகணும். இந்த ரத்தினமண்ணே சுகமா போற மாதிரி இருக்கு. ரத்தினமண்ணே வாப்பா, என்னப்பா வருஷம் பண்ண சுகமா போறீங்க?
ஆ தம்பி,
Happy new year.
Happy new year தானடாப்பா. ஆனா உனக்கு bad new year.
Bad new இயரா?
ஓ
என்னென்ன சொல்றீங்க?
பிழை விட்டுட்டியே தம்பி.
நான் என்னப்பா உள்ள விட்டு நான் இருபத்தஞ்சு
எத்தனாம் தேதி பிறந்த நீ? இருபத்தஞ்சு. அஞ்சு அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழுக்கும் எட்டுக்கும் சரி வராது தம்பி.
எனக்கு மட்டும் சரிடா.
இந்த வருஷம் இருபத்தாறு அல்ல, ஆறு ரெண்டு எட்டு, ஏழுக்கு மட்டும் என்ன தம்பி சரி வரும்?
ஓ அண்ணே சுசக்காய அவன் அவனை செவ்வாய் கிரகத்துல கொண்டு போய் இது செய்யறான், ஆராய்ச்சி செய்யறான், மனுஷன் வாழலாமா இல்லையாண்டு.
ஆராய்ச்சி செய்கிறான். நம்ம பார்த்தனே அவனை, அவனை எத்தனை நம்புறேன், அவனை மட்டும் நம்புறான்.
அண்ணே பிசக்காக சும்மா போனேன்.
தம்பி சொல்ற கேளு தம்பி, இந்த வருஷம் தம்பி உனக்கு சரியான சிக்கலான வருஷம். உனக்கு இந்த எண் கணிதம் எண் ஜோதிடம்லாம் தெரியுமா
எங்க அண்ணே நவீன யுகத்துல என்ன இதில் இப்படி கேட்காம போனேன் சும்மா விச கேட்காம.
தம்பி? நவீன யுகம்னு சொல்லாத. இந்த பூமியை வந்து ஒரு எண் சட்டத்துக்கு மேல நின்று தான் சுத்துது தெரியுமா?
பெண் சட்டம்
ஓ இந்த ஐன்ஸ்டைன்லாம் சும்மாவா? ஈ சமன் எம்சி ஸ்கொயர்லாம் சும்மாவா?
அண்ணே என்னண்ணே அதுகளை கொண்டு வந்து இதுகளோட கொண்டு வந்து சேர்க்கிறாய்.
ஆ
விஞ்ஞானம் இது ஒண்டானே
எல்லாம் ஒன்று தான் தம்பி. ஆ நிக்கோலாஸ் டெஸ்லா தெரியுமா உனக்கு? நிக்கோலாஸ் டெஸ்லா இந்த இந்த இலக்கங்களை வச்சு தம்பி தம்பி முழு உலகமுமே வந்து இயங்கி கொண்டிருக்கும்.
டெஸ்லா.
அது தெரியுமா உனக்கு
அண்ணே இன்னும் கூப்பிட்டு ஹாப்பி நியூ இயர்ண்டா ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு போக வேண்டியானப்பா. பூரா தேவையில்ல விசக்காக சொல்லிக்கிறா நீ.
தம்பி? விசர்க்கத மாதிரி தான் தெரியும். இந்த வருஷம் நீ இருந்து பார், நீ ஏதாவது ஒரு தொழில் தொடங்கி பார், எல்லாம் முடிஞ்சிடும், சோழி முடிஞ்சிடும்.
ஆனா இப்போ ஆனப்பா கடையை திறந்துட்டு வரணும்ப்பா. புதுசு
பூட்டு கெதியா போய் பூட்டு, தொழில் முழுக்க நட்டத்துல முடியும் தம்பி.
பூட்டவா
சொன்ன தொழில் மட்டும் இல்லை, வாகனங்கள் உனக்கு அஷ்டத்து சனி.
அஷ்டத்து சனியா?
ஓ வாகனத்துல காலை வச்சுட்டாலும் ஆக்சிடென்ட் நடக்கும்.
என்னென்ன சொல்றீங்க? இப்போ நான் புது வாகனம் எடுக்கலாம் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
யோசிச்சுட்டு இருக்கியா?
ஆ
யோசனை அப்படியே பள்ளம் தோண்டி தாட்டு மூடிடு, எடுக்காத. சாப்பாடுகள் என்ன மாதிரி தம்பி? கடை சாப்பாடா வீட்டு சாப்பாடா?
கடையிலையும் இல்லை வீட்டு சாப்பாடு.
வீட்டு சாப்பாடு.
ஓ
வீட்டு சாப்பாடு தம்பி கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏனெண்டா நீ வீட்டு சாப்பாடு கவனமாக தான் செய்வாய். ஆனால் இந்த வருஷம் பேர் எட்டு, நீ ஏழு, சாப்பாடு தானாவே தம்பி கொஞ்சம் நச்சு தன்மைகளால மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த வாயானப்பா நச்சு பார்த்துருந்தா நல்லா சொல்றியா? வந்ததுலேருந்து ஒரு ஹாப்பி நியூ இயர்ண்டா ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு போறானப்பா உலக வழக்கம். எவ்வளோ பத்து பந்தியா காய்ச்சி நிற்கிறேன், நல்லா சொல்றேன் வாயில இருந்து மனுஷன் ஒரு ஒரு தொழில் வாங்குறது கடையை திறந்துட்டு வந்தா எவ்வளோ காய்ச்சி நிற்கிறா நீ பூசு மாதிரி பைத்தியம் மாதிரி.
தம்பி நல்லது சொல்லுவாங்க, ஆனா சும்மா தான் சொல்லுவாங்க. நான் உள்ள அக்கறை இருக்கிறபடியா தான் இவ்வளோ விஷயத்தை உனக்கு டீட்டெயிலாக சொல்றேன். இல்லை நானும் மற்ற மாதிரி ஹாப்பி நியூ இயர் நினைச்சு போயிருந்தேன் தம்பி. ஆ நீ ஒரு நல்லா இருக்கணும், நல்லா பாதுகாப்பாக இருக்கணும், நல்லா வளரணும்ன்ற ஒரு அக்கறையில் தான் உனக்கு நான் இவ்வளோ விஷயத்தையும் சொல்றேன். இந்த வருஷம் நீ கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வெடிக்கும்.
என்னப்பா சும்மா போய் கொண்டு வந்தால கூப்பிட்டு நான்
நீ அவசரப்பட்டதுக்கு என்ன சொல்லா, நீ வந்து ஒரு நாள் பிந்தி பிறந்திருந்தீண்டா, இருபத்தி ஆறு பிறந்திருந்தீங்கன்னா உனக்கு யோகம் அடிச்சிருக்கு.
நான் இருபத்தாறு தான் பிறந்தேன்.
ஆ
எனக்கு என்ன சொல்லி போட்டு வந்த நீங்க?
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுக்கு இருபத்தாறு சரி வராது தம்பி.
ஓ சச்சி வராதா?
உனக்கு இந்த வருஷம் சரி வராது.
என்னென்ன சொல்றாய்?
இருபத்தாறு ஆறு ரெண்டு மட்டு, இந்த வருஷமும் இருபத்தாறு ஆறு ரெண்டு மட்டு, எட்டு கட்டு சரி வராது தம்பி. பிளஸும் பிளஸும் சேராது தம்பி, மைனஸ் மைனஸும் சேருமா? சேராது
பொறுவார். எந்த பிறந்த தேதிக்கும் இந்த ப்ளஸுக்கும் மைனஸுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
தம்பி. வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இரவு பகல், தோல்வி வெற்றி, இப்படி இருந்தா தம்பி வாழ்க்கை முழுமை அடையும்.
ஆ ஓ ஓ
கருப்பு வெள்ளை பார், எங்கேயாவது கருப்பு கருப்பு வெள்ளை வெள்ளை என்று இருக்கா? தோல்வி தோல்வி வெற்றி வெற்றி என்று இருக்கா? இல்ல. அதே மாதிரி தம்பி உண்டு எட்டு எட்டு கெட்டு சரி வராது.
அட இந்த காலம் விடிஞ்சதுலேருந்து எனக்கு வேண்டது நல்ல காசு சேர்ந்தது கையில்.
எல்லாம் சேருந்தான் பின்னேரம் பார், எது சேர்ந்ததுக்கு மேலால உனக்கு செலவு வரும்.
அந்த முன்னுக்கு ஒருத்தனை கண்டு அவன் சொன்னான் இந்த வருஷம் ஓகோண்டு இருக்க போகுடா.
ஓ சொன்ன வரைக்கும் முதல்ல ஓ இருக்காது. எட்டு அதான் சொல்றாங்க நம்ம எட்டு கட்டு சரி வராது. வந்து தம்பி இருபத்தி ஆறு இல்லாம இருபத்தி அஞ்சு பிறந்திருக்கும், ஏழு மட்டும் சூப்பர் பொருத்தம்.
இருபத்தஞ்சு பிறந்த ஓ இதுக்காக நான் திருப்ப அம்மாவோட வயிற்றுக்குள்ள போய் இருபத்தஞ்சாம் தேதி பிறக்கணும் பண்ணி இருபத்தாறு நிப்பாட்டி இருபத்தஞ்சு வாரேன் திருப்ப.
பாத்தியா இப்பயே பாத்தியா எட்டு எட்டு எவ்வளவு குழப்பமா காய்க்கிறான்னு பாத்தியா?
ஆ.
வருஷம் முதல் நாளே எவ்வளவு குழப்பமா காய்க்க வச்சுட்டு அந்த வருஷம் மட்டும் பாத்தியா?
ஆக மொத்தத்தில் வருஷம் பண்ணி நீ எல்லாரையும் குழப்பி விட்டுலாம் திரிகிறாய்.
சும்மா வருஷம் பண்ணனே இப்படி ரெண்டு பேரோட சும்மா அப்படி கலாதியா கதைச்சா தானே வருஷம் சும்மா கலகலப்பா இருக்கும்.
கலகலப்பாக இருக்கும்.
ம்
அப்புறம் உனக்கு என்ன நடக்க போகணும்னு சொல்லட்டா, ரெண்டு பேர் சேர்ந்து புள்ள புள்ளன்னு புழக்க போறாங்க வருஷம் பண்ணு.
என்னன்னு
அடியா.
<laughs>